தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா? லைகா புரொடக்ஷன்ஸ் பாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர்.
தமிழகத்திலும் ஒரு சில இடங்களில் இந்த மழைப்பொழிவும் தொடர்கிறது. வட தமிழகத்தில் குறிப்பாக தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கடலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கிருஷ்ணகிரி, திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பதிமூணு சென்டிமீட்டர் மழை வரை கூட பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில் வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை மழை பொழிவு தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் குறிப்பாக ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி வருகிறது. இதன் காரணமாக தொடர்ந்து மழைப்பொழிவு இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் திண்டுக்கல், தேனி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், நாமக்கல், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் எல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மழையளவானது வரும் பத்தாம் தேதி வரை இந்த மாவட்டங்களில் எல்லாம் தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெறவும் வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை அதிகபட்சமாக வெப்பநிலை பதிவாகுவதற்கும் வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கடலோர பகுதிகளை பொறுத்தவரை மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள், வட தமிழக கடலோர பகுதிகள் உள்ளிட்ட கடல் பகுதிகளில் எல்லாம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை சூறாவளி காற்று வீசும் என்றும் அந்த பகுதிகளுக்கு இன்று மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தென்மேற்கு வங்கக்கடலின் வடக்கு பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடலின் பகுதிகள், அது குமரி கடல் பகுதிகள், அரபிக்கடல் லட்சத்தீவு பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளில் எல்லாம் கேரள கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளிலும் கூட இந்த சூறாவளி காற்று தொடர்ந்து வீச இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை திருச்சிராப்பள்ளி பகுதிகளில் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகபட்சமாக பதிவாகி இருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்தாலும் கூட ஒரு சில பகுதிகளில் வெப்பமும் அதிகமாக இருக்கிறது. கடலூர், தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விருதுநகர், மயிலாடுதுறை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் தொடர்ந்து மழைப்பொழிவு பதிவாகி வரக்கூடிய நிலையில் தற்போது கூட சென்னையில் ஒரு சில பகுதிகளில் குறிப்பாக ஆயிரம் விளக்கு, எழும்பூர், சேப்பாக்கம், அண்ணா சாலை உள்ளிட்ட பகுதிகளில் எல்லாம் மழை பதிவாகி வருகிறது. இந்த நிலையில் வரக்கூடிய மூன்று மணி நேரத்திற்கான அறிவிப்பையும் கூட தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டிருக்கிறது. ஒவ்வொரு மூன்று மணி நேரத்திற்கும் எந்தெந்த பகுதிகளில் மழைப்பொழிவு இருக்கும் என்று தெரிவித்து வரக்கூடிய நிலையில் மிதமானது முதல் இடி மின்னலுடன் மிதமான மழை மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், புதுக்கோட்டை, தேனி, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் எல்லாம் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
வானிலை நிலவரம் தொடர்பான முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.